மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தார். மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தார். புது புது ராகங்களா பாடலை இசைத்திடுவோம். புது புது ராகங்களா பாடலை இசைத்திடுவோம். ஏழிசை ஸ்வரங்கள் இதயத்தில் ஏற்றி வாழ்த்தியே பாடிடுவோம். ஏழிசை ஸ்வரங்கள் இதயத்தில் ஏற்றி வாழ்த்தியே பாடிடுவோம். மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தார். வார்த்தை மனுவாகி நம்மில் உயிர் வாழ திருவுளம் கொண்டார். வார்த்தை மனுவாகி நம்மில் உயிர் வாழ திருவுளம் கொண்டார். விண்ணின் விடிவெள்ளி மண்ணில் ஒளி வீச மழலையாகவே மலர்ந்தார். விண்ணின் விடிவெள்ளி மண்ணில் ஒளி வீச மழலையாகவே மலர்ந்தார். Happy Christmas, happy Christmas, happy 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 Christmas. Happy Christmas, happy Christmas, happy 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 Christmas. மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தார். புது புது ராகங்களா பாடலை இசைத்திடுவோம். புது புது ராகங்களா பாடலை இசைத்திடுவோம். ஏழிசை ஸ்வரங்கள் இதயத்தில் ஏற்றி வாழ்த்தியே பாடிடுவோம். ஏழிசை ஸ்வரங்கள் இதயத்தில் ஏற்றி வாழ்த்தியே பாடிடுவோம். மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தார். தந்தை சித்தமே உலகில் செய்யவே இறைமகன் நினைத்தார். தந்தை சித்தமே உலகில் செய்யவே இறைமகன் நினைத்தார். வாழ்வின் வளமான வசந்தம் தினம் வீச தென்றலாகவே தவழ்ந்தார். வாழ்வின் வளமான வசந்தம் தினம் வீச தென்றலாகவே தவழ்ந்தார். Happy Christmas, happy Christmas, happy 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 Christmas. Happy Christmas, happy Christmas, happy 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 Christmas. மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தார். புது புது ராகங்களா பாடலை இசைத்திடுவோம். புது புது ராகங்களா பாடலை இசைத்திடுவோம். ஏழிசை ஸ்வரங்கள் இதயத்தில் இயற்றி வாழ்த்தியே பாடிடுவோம். ஏழிசை ஸ்வரங்கள் இதயத்தில் இயற்றி வாழ்த்தியே பாடிடுவோம். மார்கழி குளிரில் மன்னவன் பிறந்தார், மகிழ்வினை உலகில் விதைத்திட வந்தார்.